குடியாத்தத்தில் கடத்தப்பட்ட சிறுவன் மாதனூர் தேசிய நெடுஞ்சாலை பாலம் அருகே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. குழந்தை தற்போது மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், குழந்தை எப்படி மீட்கப்பட்டது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சில மணி நேரங்களுக்கு முன்பாக குடியாத்தம் காமாட்சியம்மன்பேட்டை பவளக்கார தெருவை சேர்ந்த மென்பொருள் பொறியாளர் வேணு என்பவருடைய குழந்தை பள்ளியிலிருந்து அழைத்து வரும்போது மிளகாய் பொடி தூவி சில மர்ம நபர்களால் குழந்தை கடத்தப்பட்டது. அந்த காரானது, சொகுசு காரானது கர்நாடக மாநில பதிவெண் கொண்டது. அது போலி என்று கண்டறியப்பட்டது. முடுக்கிவிடப்பட்ட போலீசார் நகரின் பல்வேறு பகுதிகளிலும் மாநிலத்தின் எல்லை பகுதிகளிலும் தீவிர தேடுதல் வேட்டையில் உஷார்படுத்தப்பட்டனர். இந்த சூழ்நிலையில் திருப்பத்தூர் மாவட்ட எல்லை பகுதியிலான மாதனூருக்கு உட்பட்ட ஒரு தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தின் அருகே இந்த குழந்தையானது இறக்கிவிடப்பட்டு செல்லப்பட்டுள்ளது. அந்த குழந்தையை கண்டெடுத்தவர்கள் அந்த குழந்தையை மீட்டு அந்த குழந்தையின் புகைப்படத்தை அதை நாம் வெளியிட்டிருந்தோம். அந்த புகைப்படத்தை பார்த்தவர்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்து அந்த குழந்தையின் பெற்றோர்களிடம் காட்டப்பட்டு அந்த குழந்தை அவர்களோடு தான் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. தற்போது மீட்கப்பட்ட அந்த குழந்தையானது திருப்பத்தூர் மாவட்ட எஸ்பி அலுவலகத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அங்கிருந்து அவர் முறைப்படி அவர் காணாமல் போன அந்த குழந்தையை பெற்றோர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குழந்தை காணாமல் போன சில மணி நேரத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்டது போலீசாரிடம் ஒரு நன்மதிப்பை கூட்டியிருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரகாஷ்.